ஒரு காணாளன்னு சொல்லலாம். என்ன கிட்டத்தட்ட ஒரு மாதம் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன என்ற மாதிரி.
மர்மம் என்ன?
ஆனால் கடிக்காது கடிக்காது, அடிக்கடி. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு
நான் சஸ்விகா.
நீங்க
பத்து.
அங்கே பார்த்து சொல்லணும் என்ன பேர்?
அங்க பார்த்து சொல்லுங்க. சச்சின் சொல்லிட்டு.
சச்சின்.
ம்.
என்ன தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பருத்தித்துறையில் எங்களுடைய வீட்டுக்கு வெளியால் தான் நிற்கிறேன்.
வீட்டில்.
ஏன்னா இன்றைய தினம் நாங்கள் எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு காணாளன்னு சொல்லலாம். என்ன கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரும் போல, எனக்கு கூட வரலாம்.
ம் கொஞ்சம் கூட வரலாம்.
என்ன நாளைக்கு வரட்டுக்கும் பரவாயில்ல, ஆறுதலாக ஒரு மாதம் மட்டும் அப்படி வரும் போல இருக்குது.
ம் நாளண்டைக்கும் வரலாம்.
நாங்கள் ஒரு நீண்ட நாள் ஒரு கனவு ஆசைகள் என்று சொல்லலாம். அம்மாவோ அம்மாக்கள் கேட்குறவ எப்படின்னு சொன்னால்,
திருப்பி வந்துட்டு நான் அந்த ஆசை முதல் இருந்த திருப்பி வந்துட்டு போயிட்டு வந்தோம்.
திரும்பி வந்துட்டு நான் சொன்னேன் அந்த குறுக்க குறுக்க கதைக்கிறதுல ரெண்டு பேரும் இப்போ கொஞ்ச நாளாக மறைந்திருந்தவ அது எப்படி தானே மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன என்ற மாதிரிக்கு வந்துட்டுனா என்னமோ
மர்மம் என்ன
கதைக்க விட மாட்டேன்.
அவன்ட இதிலே விட்டுருவணும் அப்படியே. ஏன்னா நாங்கள் கதைக்கல.
இந்த குரல் அழகா.
இங்கே வேறு பேர் இப்போ பாருங்க, உன் விளையாட்டுல பாருங்க, ஒரு மனுஷரை கதைக்க விடுங்க அவன்
கதை நாங்கள் கதைக்க
சரி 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 சரி.
ப்ளீஸ்.
ஆ சொல்லுங்க.
கதை இப்படி ஐயோ சொன்னீங்க
அப்போ நாங்கள் இன்றைய தினம் நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால், இந்த குட்டி விழாக்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உண்மையில் கனடாக கேட்டுக்கொண்டிருக்கிற அன்றைக்கும் பார்த்தா தஸ்வியா கேட்டால், என்ன மாமா நீங்கள் எப்போ எங்கள் தன்னை பீச்சுக்கு கூட்டிக் கொண்டு போக போகிறீங்கள் என்ன எப்படி கேட்டு நீங்கள்?
வீட்டுக்கு.
என்ன உப்ப வீட்டுக்கு கூட்டிக்கொண்டு போவீங்க?
அப்போ இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை சரியாக பார்த்தீங்கன்னா 5:10 நேரம்.
சச்சின் எங்க?
இப்போ தான் போனால் அங்கே கொஞ்சம் நிழலுக்கான் இருந்து கதைச்சு சின்ன பிள்ளைகளை கொஞ்சம் நேரம் விளையாட விட்டு அங்கே
ம்
கடல்ல நீந்தி குளிச்சு.
கடலில் நீந்தி அம்மாவை நீந்த விடுவோம். எனக்கு கொஞ்சம் தண்ணியில் ஒத்து வராது.
என்ன சிலர் நான் என்ன குளிக்கிறேன், அதனால நீந்த மாட்டேன்.
ஓ மற்ற குளிக்கிறதுல ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே பார்த்தீங்கன்னா என்ன கடலுக்கு ஒரு வேலை தள்ளி விட்டால் நாளைக்கு ஏதாச்சும் பெரிய பிரச்சனை வந்துடும். ஏன்றதுனா எனக்கு நீச்சல் தெரியாது, அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு.
உண்மையா தெரியாது.
உண்மையாக நீச்சல் தெரியாது,
ம்
இந்த விஷயத்த சொல்ல விட்டுட்டீங்களே முதல்ல.
ஏன் தள்ளி விழுத்தி விடுறாக்கோ பார்த்தீங்களா எப்படிடான்ற மாதிரி இருக்கணும் மக்கள் என்ன.
என்ன தள்ளி விழுத்து விடுறப்போ.
அப்போ அப்படி ஒரு பிரச்சனை உண்டு இருக்குது என்ன.
ம்
ம்
அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ செந்திரனும் கொஞ்சம் முதல் கொஞ்சம் பிரச்சனை இருந்தவர் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெளிஞ்சோண்டு வர.
தெளிஞ்சிட்டேன் தெளிஞ்சிட்டான். முதல் கொஞ்சம் பைத்தியமா இருந்த போல இருக்கு, இப்ப தெளிஞ்சிட்டேன்.
ஓ அது ஒரு நடிப்பு சொன்னால் அப்படி சொல்ல வார்த்தை இல்லை
டான்ஸ் அவட்ட பரதம் எல்லாம் ஆடுறா, கதகளி ஆடுறா.
ஆடுற இல்லைன்னா இப்படி தான் ஸ்டெப் கொடுப்பார் எங்கள்கிட்ட வீடியோக்கு வந்தஞ்ச.
இப்படி தான் செய்வார்.
மற்ற இப்படித்தானே இருப்பேன்.
இப்போ கொஞ்சம் தெளிஞ்சிட்டார். அது நான் நேற்றைய தினம் கூட சொல்லியிருந்தேன், அந்த தலைமுடியை கொஞ்சம் வெட்டுடா அப்படின்னு மாதிரிக்கு. அப்போ என்ன கண்டு இப்படி இப்படி ரெண்டு பேரோட போனார். அப்போ நானும் பெருசாக அவனை சரியில்லை தானே, கல்யாணமும் பண்ணிட்டான், மற்ற கதைக்க விடுங்க ஒன்று.
இல்ல வட்டிட்டா நீங்க சொன்னபடியா?
அப்போ நான் சொல்ல உடனே சொல்லியிருந்தான், ஓ மன்னர் சொல்லி போட்டு இப்படி இப்படி செஞ்சு போட்டு கல்யாணம் பண்ணிட்டான் தானே. அப்போ நான் திருப்பி ஒன்றும் அண்ணாவாக இருந்தாலும் நான் கதைக்கிறது சரியில்லைன்றக்காண்டி அப்படின்னு சொன்னேன். அதுவும் வந்து சின்ன சிறு சொல் உதுக்கும் ஒன்றும் தெரியாது அம்முக்கும்.
எனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும் உங்களுக்கு? அந்த இப்போ அடுப்பு கரையில் நின்று சும்மா அந்த வடை சுடத்தான் தெரியும்.
பனியா இருந்து விடுவேன் நான் அன்னைக்கு தானே.
உள்ள நாட்டு லிப்ஸ்டிக் வளையம் அடிச்சு கொண்டு வந்துட்டேன் பீச்சுக்கு, கல்யாணங்களை கட்டி போட்டு.
அது ஜஸ்ட் கிரீம்.
தானுப்பானா கொழும்பால வந்து வாவா, தப்பு கொழும்பால வந்தவா.
ஆ கொழும்புக்கு உங்களை எடுத்தவங்களே.
என்ன
சரி, அப்படி ஒரு சில சில சம்பவங்கள் வீட்லேயே நடக்குது என்ன.
ம்.
அப்போ ஓ சம்பவம்ண்டா ஆரம்பமான சம்பவங்கள் நடக்குது.
அதுதான் எவ்வளவு சம்பவம் நடக்குது சொல்ல போனா.
அப்புறம் இப்போ ஆக்களும் வீடியோக்களும் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தானே, அப்போ ஆக்களை கையிலேயும் பிடிக்கல. அது அப்படி இருந்து அப்புறம் அம்மா சொல்லிச்சா, என்ன பிள்ளை உங்களை பக்கம் எங்கேயும் போவோமே, எங்கே அத்தை ஓ அவர். அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் இல்லையோ உண்டு, அந்த பீச்சுக்கு தான் சரி போவோம்.
சசினா காலுக்கு எங்க ஓப்புறேன்?
தசன் எங்கே பார்க்குறீங்க?
பீச்சுக்கு.
ஆனால் இல்லை வடிவான பொடியன் தெரியுமோ,
என்ன வாங்கி தரது பீச்சில்? அச்சுக்கீரி.
ஐஸ்கிரீம்
ம்.
அஜிக்கிரியும் குடிக்கக்கூடாது, சளிகள் வந்துடும் மாமாக்களை மாதிரி என்ன. அப்போ நாங்கள் இதில் கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் என்ன செய்யப்படும்னா, பீச்சில் போய் சின்ன சிறுசுகளோட இன்றைக்கு சின்ன ஒரு விளையாடி கிளையாடி போட்டு அங்கே எனக்கு ஐஸ்கிரீம்களையும் குடித்து வார வார படிகளையும் சும்மா அப்படியே பிள்ளைகளோட
ஆ, வாங்கி தரலாம், வாங்கி தரலாம்.
பார்த்துட்டு.
காய்ச்சி அப்படியே பிள்ளைகளோட காய்ச்சிக்கு போட்டு சந்தோஷமாக வருவோம் என்ன.
ஆனா என்ன இவ்வளவு பேர் தான் பார்க்க போக போறோம். என்ன இவன் ரெண்டு பேரையும் அம்மா அப்பா காணவில்லை, அவையில் வேற மாட்டேன்.
ஓ கொஞ்ச நாளாக நாங்கள் தேடி திடீர்னு ஆக்கள் பிடிக்கலாம் கிடையாது, அப்படித்தானே?
கோயிலுக்கு
பிஸி பிஸி ஆக
லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் இங்கே போயிட்டு
ஓ அத்தான் வந்து கோயிலுக்கு போயிட்டார். அவ வந்து இப்படித்தானே கணவரை விட்டுட்டு வர மாட்டா, அங்கேருந்து லுக்கு விட தான் தெரியுமா.
அதுதான்
வீடியோ திருப்பி காட்டினாலும் பரவாயில்ல தான், நான் வேண்டாம்
வேண்டாம்.
அடிப்பா
ஏன்னா பிள்ளை வெளுக்கிறா கொள்ள அன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா பயந்து போடுவீங்க, அதான் பிரச்சனை. வீடியோக்களுக்கு தான் ஆக்கள் அப்படி, நேரில் பார்த்தா அவ்வளோ தான்.
சொல்றேன்னா சொல்றேன், தன்னை தானே சொல்றேன்.
சரி ஓகே பரவாயில்ல. நாங்கள் இதில் இந்த கருத்துக்களை மறக்காமல்
கமெண்ட் பண்ணுவோம்.
ஆத்து
ஐயோ, நான்
ஓகே எங்கே சேனல்காரன் பெஸ்ட்டு பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். முப்ப வாங்கோ வீச்சுக்குள்ளே போய் தொடர்ந்து பார்ப்போம்.
போய் தொடருவோம்.
இந்த பார்த்தீங்களா இது இந்த கருத்துக்கள் என்று முடிவு மாதிரி கருத்துக்கள் என்றால் ஓ இதோட நாங்கள் புதிய வீடியோ சந்திப்போம். அப்போ பாருங்க உப்பையே குளிச போ.
நீங்க சொன்னீங்களே இதோட இந்த வீடியோ பழைய ஞாபகம் வந்துட்டு
குளிசை போட்டுட்டு வர எப்படி இருந்தால் போடாட்டா அங்கே பீச்சில் ஒரு நிற்க தேவையில்லை. சரி ஓகே பாங்க, இல்லை சைக்கிள் எடுங்க பிள்ளைகள். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நல்ல மாதிரி வந்து சேர்ந்து விட்டோம். எங்கே மூக்க கடற்கரை பீச்சுக்குன்னு.
பீச்சு.
அதாவது வந்து எங்கள்கிட்ட குட்டி சேர்ந்த நிறைவேற்றுற ஆசை என்ன அது என்ன நீந்த சந்தோஷமா இல்லை வந்த சந்தோஷமா இல்லை
எனக்கு பேர் நல்ல சந்தோஷமா இருக்கு.
தண்ணிய பார்த்தது வந்தது சந்தோஷம்.
சாப்பிட்ற சந்தோஷமா இல்லை என்ன சந்தோஷம்?
வந்த
வந்த சந்தோஷம் வெளுக்கிடுவோம், வந்துட்டு தானே போவோம் வீட்டை வேலைக்கு. ஆ இல்லையே
இப்பயே தாலி அடிக்க போய் குளிச்சான்னு.
உண்மையாவே உண்மையா எங்கள்கிட்ட அம்மாவுக்கு ஆசை என்றா எக்கச்சக்கமான ஆசை தெரியுமா?
உண்மையா தான் எனக்கும் அந்த ஆசைதான். ஆனா உண்மையா ஆசை தெரியுமா, நான் குளிச்சிருப்பேன்.
ஓ
ஆனா காப்பாத்தாக்களிலே அலை கொண்டு போனா என்ன, அவர் வர மாட்டார்.
ஏ அவருக்கு அடிங்க உனக்கு போன அடிங்க ஏன்னா
அவர் வர்ற கடையில என்ன கொண்டு வருவாங்க?
இல்லை அவர்
உங்களுக்கு வர நீச்சல் தானே, நீங்க வரவே மாட்டீங்க, எல்லாரும் போட்டு பண்ணி விடுவீங்க.
இல்லை அவருக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்க. இப்படி இப்படி நான் ஒரு சம்பவம் உடங்களுக்கு இந்த கடற்கரை நீந்த வழுக்கிட்டேன். நான் நீந்த வழுக்கிட்டாக்கு பிறகு திக்கு முக்கு பட்டு கொண்டு நிற்கிறேன். வேறு ஒரு அந்நியாக்கள் வேறு வேறு ஒரு அண்ணன் இல்லை நீங்கள் கரையில் இருந்து இப்படி சும்மா பொய் சொல்லுங்க.
அது போன கொண்டு போயிருக்கணும் கடலுக்கு.
வேறு அந்நியாக்கள்லாம் காப்பாற்றுற ஐடியா நிற்கிறேன் என்ன மாதிரி அவங்களோட.
இந்த வீடியோல பாருங்க, நான் போய் கொண்டு இருக்கிறேன்.
ஓ
ஐயோ தெரிஞ்சா சொல்ல நல்ல.
சரி பார் இப்போ நீந்துறாக்கள் கையை ஊற்றுங்கோ. இந்தியா இப்போ நான் இப்போ வழுக்கிறேன் போயிட்டேன். நீந்தி போட்டு வாங்க வேலைக்கு நான் அப்பா கொண்டு வந்து போகிறேன், அம்மா காப்பாற்றுறேன்.
சசினை நான் என்ன செய்யறது?
தசன் தசன் என்ன அங்கால உங்களோட பிள்ளைகளை பார்க்குறீர்கள் போடாக்கா அடி
நான் குளிச்சேன்.
இங்க சச்சின் அக்காவுக்கு என்னண்டு ஆக்களை கண்டா இதன்றது என்ன டொக்கு அடிக்கிறது?
வண்டியை சொல்லி போடணும். எதன்ற என்ன அடிக்கிற ஆக்களை கண்டா அம்மா
ஒரு அடிங்க என்னண்டு
என்னண்டு தம்பி
அடிச்சு காட்டுங்க டாக்டர். இருக்கா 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 அடிச்சு காட்டுங்க.
இப்போ இந்த வயசுலேயே பழக்கி தெரியும் நம்ம உங்களோட நல்ல பழக்க வழக்கமோ நீங்களே வளர்க்குறீங்க.
நாங்களாம்
செந்துறேன்.
சரி நார்மலாக இப்போ நாங்கள் வந்த விஷயத்தை நாங்கள் பார்ப்போம். என்ன ஓடி இப்போ குளியுங்க ஓடுங்க அடாங்க.
ஓ
சசினால இல்லை பயமா இருக்குங்க.
பார்த்தீங்களா ஆசை என்ன பார்த்தீங்களா எப்படி ஆசையிலண்டு இதால் போகிற அம்மாவும் போகிறாடாப்பா. காப்பாத்துறாக்க மாக்கள் இல்லை கரையில் இல்லைங்கோவா. உங்களை பைக்கில் டிக்டாக் கோழியோ இல்லை மினக்கடுறாங்க படிக்கல். ரைட் அம்மு நீந்துங்கோ.
எப்படி அம்மு அழகு திங்களுவ ஓடி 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 ஓடி.
டே அம்மு வர்றா நீந்தட்டும்.
அம்மு அம்மு வா,
டே பின்ன செஞ்சாலும் ஓடியா.
அம்மு ஓடியா.
ஓ ஓ இங்கே இங்கே ஓத்தே இந்த நினைக்கிற கட்ட தான் இருக்கு போலடக்கா.
சட்டை நினைச்சா சோக்கா இருக்கும்.
அம்மாக்கும் சாதுவான ஒரு ஆசையெல்லாம் நிற்கிறா சரியோ.
டேய்
ஆனால் அவள் வந்து அம்பிட்டுட்டா தஸ்வினை வச்சுக்கூட ஒன்றும் செய்யலாம் எல்லாமே நிற்கணும். அதான் பிரச்சனை.
ஆசையா தான் கிடாக்கு சசி நான் வச்சிருக்காங்கள் இல்ல
இல்லாட்டா நீந்திரியல் போலாங்கடா.
இல்லாடா போயிடு.
ஆ அம்மு அப்படியே திடீர்னு தெரியும் தானே, பள்ளமாயிடும் நிலம். சரி வளைக்கூடம் காணும் வாங்க ஓ மாட்டேன்.
உப்பான வந்த நாங்க
சொல்லிட்டு போப்பா, சொல்லிட்டு போவா. ஓ கடல் மாதா அப்படியே
சசி தானே கேட்டேன்.
ஒரு
வைக்கிறது
ஏ வீட்டில் சண்டே. ஓ ஓ ஓமா ஓமா ஓமா. அடே டே என்ன என்ன அடே டே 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 மைக் மைக் கவனம். அங்கால போவோமா கோபி? அம்மு அங்கால போவோம். எடுத்துட்டியோடா?
கடவுள் என்ன கடவுள் கூடி
இங்க காலுக்க நண்டுங்க, காலுக்க நண்டு.
எங்கட நீச்சல் பார்க்கல, அதான் பிரச்சனை.
வேண்டாமடா அம்மம்மாடா இழுத்து கொண்டு போனாலும் இப்படி வா போனா இழுத்து
அம்மு உங்களை போலான்னு இஞ்சால பிள்ளைகள் என்னண்டு நீந்துவல். ஆ நீந்துங்க பாருங்க, ரெடி ஆகிட்டு நீந்துறாக்கு பிள்ளை.
நானே நீண்ட ஆசை பயமாவும் கிடக்கு தனியா
ஆ பாருங்க, நல்ல எல்லா பேரும் கொண்டு பார்த்து நிற்கிறேன் குதிக்கிறார். உண்மையில ஓரளவு பரவாயில்லை. இன்றைக்கு கொஞ்சம் ஆக்களாக தான் இருக்குது. போன முறை நான் மட்டும்தான் வந்தேன். ஆனால் ஆக்கள் கொஞ்சம் குறைவு. இந்த முறை கொஞ்சம் க்ரௌட்டாக தான் இருக்குன்ற பார்வைக்கு. ஆனால் இவையில சின்ன பிள்ளைகள தானே, நாங்கள் நீந்த கொள்ள விடையலாது. ஏண்டா இப்போ தெரியும் தானே எந்த இந்த இடத்த சொல்லி நிற்கிறேன்னு தெரியாம மற்ற தண்ணி என்றைக்கு ஒரு பக்கம் ஆபத்து வேறு. வந்துட்டோம். ஒரு சில விஷயங்களில் ஈடுபடத்தான் வேணும். முடிஞ்ச அளவு நாங்கள் காப்பாற்றுவோம் இவையில. என்ன வாங்க ஆக்கள் எங்கானே இல்லை. பார்த்தீங்கன்னா அந்த டிக்டாக் செய்கிற தான் கொஞ்சம் பிள்ளைகள் கொஞ்சம் கூட. என்ன இங்கே பார்த்தீங்கன்னா கூட அவர் செல்ஃபி எடுக்கிறதும் டிக்டாக் வழியை மினக்கிறதும் தான் வேலை.
தண்ணி வருது. அம்மா தண்ணி வருது, நண்டெல்லாம் வந்து போதுங்க.
அது கொஞ்சம் பழைய போச்சு பிள்ளைகளுக்கு.
டே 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 தண்ணியில் கண்டமுடா. இவியல் எங்களோட வந்தவையோ. ஆனால் கடிக்காது கடிக்காது. அடி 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 அடி. ஆத்து ஆத்து உங்கண்டியா
ஐயோ புடிங்கோ. ஐயோ
கொஞ்ச நேரம். அது சும்மா சும்மா. அது சசியாகிட்ட சொல்லல வளர்க்குறாள் அதில். ஆனால் சில நேரம் கடிக்கும் தெரியுமோ?
இந்த
இல்ல, அத குலைச்சது தெரியுமா என்ன?
தசியான அனுபவத்துக்கு தசி எப்படி இருந்தது? ஆ நல்லா கிடந்தது பார்த்தீங்களா விளையாட்டு?
இல்ல குலைச்சது
என்ன
நானே குளர்னு பார்த்தேன். வாங்க தண்ணியால போ வாங்க. அத கட்டுன
சரி போய் அப்போ நாங்கள் அங்கால போய் பார்ப்போமே.
அங்க கட்டியாச்சு.
டேய் அங்கால சைடு போகண்டாமடா அப்பா.
ஆ
பார்த்து உங்க உங்க அம்மு அங்க உங்க ஓகே ஓகே ஓகே. கடவுளே கடவுளே கடவுளே, இது என்னடா திடீர்னு?
நனியாம இருந்தேன்.
என்ன நடந்தது உங்களுக்கு? இந்த இடத்துல
ஐயோ நல்ல
நல்லா கரையில் நின்றாலே அடிக்கும். அங்கால போவோம் வாங்கோ.
ஐயோ வா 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 வா. வருது வருது தண்ணி வேற.
வருது வருது எங்கை வெளியே வருது.
கடல்ல ஒரு மகிமை இருக்கும் தெரியுமா?
என்ன மகிமை இருக்கு?
இந்த மண்ணுல பேரழிட்டா
ஓ அழிய விடுறதோ?
இல்ல, கடல்ல அடிச்சு கொண்டு போனா ரெண்டு பேரும் பிரிய மாட்டேங்குது.
ம் என்னண்டு
சொல்றேன்,
என்ன பேர் எழுதி விட்டாலோ? எழுதி விட்டா
எழுதி போட்டு கடல்ல வந்து அடிச்சு கொண்டு போனா அவையில அழிய மாட்டேங்குது.
ஓ சரியா. அப்போ எழுதிங்க, உங்கள்கிட்ட செத்துட்டே எழுதி விடுங்க. எழுதிட்டியா இல்லையா? கொஞ்சம் உஷாராக தான் நிற்கிறீ. இது எந்த பள்ளிக்கூடத்தை படிச்ச நீங்கள்? இந்த விளக்கம்.
இங்க பாருங்க.
ஓ இங்கிலீஷும் தெரியுமையா?
பாருங்க இது ஏன் போடுறத?
இல்லை இங்கிலீஷும் தெரியுமையா? ரைட் பழமொழி
அழிச்சிட்டு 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 அழிச்சு அழிச்சிட்டு. சரி
நாங்களும் இனி பிரிய மாட்டோம்.
தினசு
என்னடா என்னைய திறத்துக்கணும் நீ என்னைய திறத்துக்கண்டது. அதே மாதிரி நாங்கள் அங்கால போய் பார்ப்போமே.
தினசு இஞ்சொல்லி அலை கொஞ்சம் அம்மா அலை கூடவா இருக்குவா
என்ன அம்மா அங்கால போவோம் வாங்கோ. அங்கால போய் பார்ப்போம்.
அம்மா.
என்ன சொன்ன நீங்க?
சரி, இப்ப பாத்தீங்கன்னா நாங்க எல்லாம் வாங்கி கொண்டு வீட்டை போறோம்.
பீச்சில் என்ன வாங்கிட்டாங்க சொல்லுங்க பாப்போம்.
இந்த ஒருத்தருக்குமே இதுகள் விருப்பம் இல்லை, கரைஞ்சுண்டோம் எல்லாம் நாங்க வீட்டை தான் சாப்பிட போறோம்.
கோன், அசுப்பழம், கருஞ்சுண்டல்,
என்னண்டா தெரியும் தானே, இரவாயிட்டு இவன் அம்மா அடிப்பா நீ ரெண்டு அதை சத்துன்னு தனியாக கொண்டு வந்துட்டு.
மற்றது நிறைய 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 பேர் இருக்கு.
அதுதான் அதுதான் அதோட தெரியும் தானே சாப்பாடு விஷயம் எங்களுக்கு கொஞ்சம் முக்கியம்.
இதுக்காக இருந்துடுமே நாங்கள் அதான் வந்துட்டு
அப்ப அது நெஞ்சாருங்க சசின
அது ஆக்களும் இல்லை, தனியாக இது சாப்பிட்றேன்னு ஒரு மாதிரியா.
தனியா சாப்பிட எங்களுக்கு ஜோடியும் இல்லை இல்லை, அவன் செந்திரன் அக்காக்களும் இல்லை, நாங்களும் இல்லை, ஒரு மாதிரி இருந்துச்சு.
அதால் நாங்கள் வந்துட்டோம், வீட்டை போய் தான் சாப்பிட போகிறோமே.
அதுதான் என்ன செய்யற, வயசு போன காலத்துல அத்தையோட என்ன திரிகிறது.
அதால் இவ என்ன இளம் வயசுல நான் தெரியக்கல, இவ கூட்டி கொண்டு வரல வயசு போன வாவு. அதான் நாங்கள் விட்டுட்டோம்.
கொஞ்சம் குடிக்க அத்தை, நீ கொஞ்சம் குடி, என்னன்னா கொஞ்சம் குடி, அத்தை குடிக்கல, நீங்க குடிங்க.
கொஞ்சம் குடி இப்படி நிற்போமே இப்போ களைப்பார்வம்.
சரி, அப்ப நாங்க என்ன வீட்டை மிச்சத்தை தொடங்குவோமோ?
ஓ, நாங்கள் மிச்சத்தை வீட்டை போய் தொடங்குவோம்.
ஆ
அது வரையும் செல்லுறவனை கை விட்டுட்டோம், வரட்டும்.
விடுங்க, நல்லா ஆளு
ஆனால் உண்மையாக தண்ணிக்கு நனையக்க நல்ல ஆசையாக இருந்தது.
உண்மையாதான் என்னன்னு சொல்றேன், இந்த டைம் அலை கொஞ்சம் கூடிய அடிக்குது, ஆனா குளிக்க நல்லா இருந்திருக்கும். அலை டைம் குளிக்க நல்லா இருக்கும். ஆனா என்ன எல்லாருமே நான் பயமா இருக்கு. இங்க அத்தாலேக்க நனையவே விட இல்லைங்க சொன்னா அப்புறம் ஏன்னா
இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு நனைஞ்சிருக்கிறேன்னு
ரெண்டாலும் நனைய விடையில தான் அவ்வளவு தூரத்துக்கு.
நனைஞ்ச நாங்கள்.
ம்
ஏன்னா என்ன நாங்கள் வீட்டை போய் பார்ப்போம்.
ஓ நாங்க வீட்டை வேணும் தொடர்போம்.
நல்ல வடிவ ஐஸ்கிரீம் குடியுங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல மாதிரியெல்லாம் வீட்டை வந்துட்டோம். என்ன பீச்சால் இங்கே ஒரு பக்கம் சொல்லா கொள்ளாமல் பிஞ்ச வேறு விளையாட்டு அஸ்பழம்னா காணும். இங்கே இந்த அஸ்பழம் வந்து சரியாக கரைஞ்சி போச்சு. அப்போ அம்மாவுக்கு சரியில்லை தானே நான் கொடுத்து விட்டேன் அஸ்பழத்தை, நீங்கள் நல்ல மாதிரி குடிங்க அப்படின்ற மாதிரி. எப்படி அஸ்பழம் தசியா
நல்லது, வேற நல்லா இருக்கு.
எப்படி பீச் அனுபவம் எப்படி சூப்பராக இருக்கும்? ம் ம்
இன்றைக்கு நல்ல அலியல் என்ன நிறைய குளிக்கணும் போல இருந்தது. பேரன் வந்த வரைக்கும் என்னால் குளிக்க நான் போயிட்டு
ம்
அத்தையே குளிக்கிறேன்டா.
ரொம்ப விருப்பம்.
அதில் பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டியில் கொண்டு வர்றவங்க பீச்சுக்கு வந்து தசியா கடிக்கிற மாதிரியும் போட்டு அது வந்து விளையாட்டுக்கு தான் கொண்டு, விளையாட்டுக்கு தான் கொண்டு, லேசில் அது கடிக்காது, கடிக்காது.
அப்ப என்ன
நான் அப்படி ஓ அது சும்மா விளையாட்டுக்கு சும்மா.
ரெண்டாவது தாத்தி அழுத வடிவு.
ஓ ஆள் நல்லா பயந்து ஓட்டுண்டா, நிற்கப்பட்ட ஆக்கள் நல்லா பயந்துட்டேன் நின்ற ஆக்களுமே என்ன
நின்றாக்கிட்டே போனாதானே
என்ன சொல்லுங்க, ஒரே இடத்துல இருந்து வளர்க்குற நாய்க்குட்டிகள் ஆக்களை கண்டோன்னு ஒரு விருப்பத்தில் ஓடி ஓடி வந்து விளையாடும் என்ன.
அதுதான் அதுக்கும் விருப்பமான நாக்குடிக்கு போறதுக்கு மாக்களுக்கு என்ன டைம் சசியாலம் தான் வந்தது.
அது அவரில் இந்த பிள்ளை நாய்க்குட்டியில் அதுதான் மற்ற வடிவான பிள்ளைகளை கண்டோடனே.
என்றாலும் பயமேல இருந்தது, கடிச்சிட்டோம்.
ம் சரி, அப்போ இப்படி ஹாஸ்பிட்டலை குடிச்சோண்டு இருக்கிறது.
நல்லா இருக்காங்க.
உண்மையில் பார்த்தீங்கன்னா பக்கத்தே இந்த பாட்டு போட்டிருக்கணும். சில அந்த கொப்பரேட் பிரச்சனை இருக்குது, இதில் கணக்கு கழிச்சு கொள்ளையில்லாது.
மற்றது இது நடக்குது, நடக்குது.
மற்றது பார்த்தீங்கன்னா ஓ, இரண்டும் கொண்டும் வந்துட்டு வேலைக்கு நாங்கள் வீடியோ வந்து வேலைக்கு முடிச்சு கொள்வோம்.
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறந்தநாளுக்குன்னு சொன்னோம் இந்த மச்சான். அப்போ நான் பிறந்தநாளுக்கும் வேறு போகணும், வீடியோ வேலைக்கு முடிச்சு கொள்வோம். அம்முவன் சொல்ல போகிறீங்களே? உண்மைக்குமே உங்களோட சந்தோஷம் தானே?
ஐஸ்கிரீமும் நல்லா இருந்தா ஐஸ்கிரீமும் உண்மைக்கு நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு தெரியுமா?
என்னமோ கேட்பீங்களே தஸ்வியா? பாரக்கிழமையும் போவோமே. வேண்டாம் வேணாம்.
கடற்கரையில போனது இன்னும் சந்தோஷமா இருக்கு.
நான் தான் பெஸ்ட்.
ம்
சரி, ஓகே, இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. கொமெண்ட்ஸ் பண்ணுற கொஞ்சம் குறைவாக கிடக்குங்க அந்த உறவுகள் என்னென்னு தெரியல.
இப்போ நாங்க சண்டைக்கு வர வேண்டிய வரலாம்.
ஓ, நான் பெற மாட்டேன், நம்ம தான் பெற மாமா.
நான் வருவேன் கமெண்ட் பண்ணாடு.
நேற்றும் பார்த்து நான் வீடியோவில் கொமெண்ட்ஸ் ஒன்றையுமே காணல. சரியா பிள்ளையோ என்னென்றாலும் கொமெண்ட்ஸ் பண்ணால் தான் எங்களுக்கு ஒரு பார்க்க ஒரு சந்தோஷமாக இருக்குமே.
இல்லை அந்த
மற்ற எங்களுக்கு அப்பதான் ஒரு புத்துணர்ச்சி வேற நீங்க பண்ற கமெண்ட்ஸ்ல
என்ன
அதான் புத்துணர்ச்சி.
என்ன என்ன விளங்க
புத்துணர்ச்சியாண்டா மேலும் மேலும் வீடியோ நல்ல வீடியோ போடுறதுக்கு.
அந்த கொமெண்ட்ஸ் மூலம் நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் அறிஞ்சு கொள்வோம்.
அறிஞ்சு கொள்வோம். மற்ற எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த கொமெண்ட்ஸ் வேலை பார்க்க. நான் கூடுதலாக எல்லாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணுறேன் நான் என்ன சொல்லிக்கேன்.
ம்
சரி, ஓகே, இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம்.
பாய்.
பாய்.
பாய்.